பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பாண்டியன் கிட்ட எப்படியாவது கோமதி பேசிடணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கவே இல்லை. அதனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. கடைசி முடிவை வந்து நான் வந்து எதுக்குமே அவர்கிட்ட போய் நிற்க போகிறது கிடையாது, அவர் வந்து எப்போ பேசுகிறாரோ அப்போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இங்கே வந்து நம்ம ராஜீவ் கதிரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஷாப்பிங் ஷாப்பிங்லாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இதில் வந்து நம்ம ராஜிக்கு வந்து சாரீ எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி நம்ம க ராஜி கதிரை கேட்கவுமே நம்ம கதிர் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வெங்கல பணம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கவும். கிண்டல் பண்ணாத, எதுக்கு இப்போ ட்ரெஸ்ஸு தேவையில்லாமல், இப்போ தான் வந்து சென்னைக்கு வந்ததே தேவையில்லாத செலவு, இந்த இதில் வந்து நம்ம கோச்சிங்க்கு வேற ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும், இதுக்கெல்லாம் எங்கே பணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நீ எதுக்கு கவலைப்படுற, நான் தானே உனக்கு வாங்கி தரேன், நீ இப்போ வாங்கிக்கோ, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் சொல்லவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சாரியை செலெக்ஷன் பண்ணுறாங்க. நம்ம கதிருக்கும் அது ரொம்ப பிடிச்சி போய் அவரும் அதை தான் செலெக்ஷன் பண்ணுறாரு. அதில் வந்து நம்ம ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ஒன்று போதுமா இன்னொன்று எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை வேண்டாம், ஏன்னா நான் சேரீ அதிகமாக கட்டுறது இல்லைல்ல அப்படிங்கும். அப்போ சுடிதார் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அம்மாவுக்கு பாரு அப்படிங்கும். அப்புறம் கோமதிக்கும் சேரீ எடுத்துகிட்டு சுடிதார்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ கிளம்பும்போது என்ன உனக்கு எங்கள் எங்கள் எல்லாத்துக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்த, ஆனால் வந்து உனக்கு எதுவுமே கே எடுக்கலையா அப்படிங்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் பரவாயில்ல வா நான் உனக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதிரை கூட்டிகிட்டு போய் ஷர்ட் செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துட்றாங்க. எடுத்து கொடுத்துட்டு என்ன என்ன கேட்டாலும் வாங்கி தருவ போல இருக்கே, அவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படிங்கவும், ஆமாம் நான் வந்து இந்த கடையவே கேட்டாலும் நான் உன் பேரில் வாங்கி தரதுக்கு தான் நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் வந்து அதுக்கான அமௌண்ட் இப்போ இல்லை, அதனால தான் இப்போ ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நம்ம க சரவணன் எல்லாம் கதிர், நம்ம சரவணன், நம்ம பழனி, அரசி மூணு பேர் உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கோமதி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கவுமேனு என்னக்கா மச்சான் உங்ககிட்ட பேசிட்டாரா அப்படிங்கவும், இது எதுக்கு தேவையில்லாத நீ கேள்வியை கேட்டுட்டு இருக்க, ஒழுங்கா உட்காந்து சாப்பிட்றா, அவர் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்ன, அவருக்கெல்லாம் இனிமேல் நம்ம அவருக்காக நான் எதுவுமே நான் இது பண்ண போகிறது கிடையாது, அவராக எப்போ வந்து பேசுகிறாரோ அப்போ வந்து நான் பேசிக்கிறேன் அப்படிங்கவுமே உடனே நம்ம அரசி வந்து நக்கல் பண்ணிட்டு, அம்மா லெட்ரு வர லவ் லெட்டராக எழுதி அப்பா கிட்ட பேச ட்ரை பண்ணாங்க, ஆனால் அப்பா வந்து அது எதுவுமே கண்டுக்கவே இல்லை அப்படிங்கவும், ஓ அப்போ அவ்வளோ கோவத்தில் இருக்காரா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சரவணன்னு ஆமாம் உமா அப்பா ரொம்ப கோவத்தில் தான் இருக்காரு, விட்டுட்டா அவரே சரியாயிருவார், விடுங்க எப்போ பேசுகிறாரோ பேசட்டும் அப்படிங்கும்போது நம்ம பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வரவுமே வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வைக்கவுமேனு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவராக இட்லி எடுத்து வச்சு சாப்பிடுவார். உடனே நம்ம சரவணன்ட்ட வந்து நம்ம பாண்டியன் கேட்குறாரு, சரவணன் வந்து ஏ சரவணா என்ன சரவணா கதிர் எதுவும் ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே நம்ம கோமதி வந்து பதில் சொல்கிறாங்க. ஆ ஆமாம் பேசுனா கதிர் எனக்கு தான் ஃபோன் பண்ணா, என்கிட்ட பேசுனா வந்து அவங்க கதிரும் ராஜியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாம், ராஜி கூட வந்து நம்ம ச கோச்சிங் கிளாஸ் நல்லா போகிறாளாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து மறுபடியும் எப்போ கிளம்பி வரானா அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன்ட்டே கேட்கும்போது நம்ம கோமதி முந்தி அடிச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில் கிளம்பிடுவாங்களா, நைட்டு சாப்பாட்டுக்கு இங்கே வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சரவணா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்ல மாட்டியா, உன் வாயில் என்ன கொலக்கட்டையாக வச்சிருக்கா நம்ம ச அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் சத்தம் போடவுமே, இல்லைப்பா கொலக்கட்டையெல்லாம் இல்லை இட்லி அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுவார். உடனே நம்ம அரசி வந்து ரொம்ப சிரிப்பாங்க, பேசாமல் இருக்க மாட்டே அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம கோமதி வந்து அவங்களா வந்து வழிக்கு போய் பேசுகிறாங்க. என்னங்க யாருக்கோ இருபதாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போனீங்களா, அதை கொடுத்துட்டீங்களா, இல்லை டைரியில் எழுதி வச்சிருந்துச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் என்கிட்ட எதையும் பேச வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு நம்ம பாண்டியன் கோவத்தில் இருக்காரு. அப்போ வந்து நம்ம பழனி வந்து மாமா மச்சான் நீங்கள் இருந்தாலும் இவ்வளோ தூரம் பண்ணக்கூடாது, கொடுமை பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன கொடுமை பண்ணேன், கட்டின பொண்டாட்டி வந்து என்கிட்ட இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னா அப்போ என் யாரு மேலேயுமே நம்பிக்கை இல்லை, யாரை தான் நான் நம்புறதுனே தெரியல, அப்போ இவ்வளோ தூரம் என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி பழசையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க கதை அப்படியே முடியுது. இங்கே வந்து நம்ம தங்கமயில வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் வந்து சாப்ப சுடரை கூப்பிட்றாங்க. சுடர் இருந்துக்கிட்டு நம்ம ம தங்கமயிலே கூப்பிட்டுட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வரவுமே வந்து நம்ம சுடருக்கு மட்டும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு தங்கமயிலுக்கு வந்து விட்டு எறிவாங்க. அப்போ வந்து ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து வச்சு இது பண்ணும்போது இங்கே நம்ம மூணு பேர் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் கிடக்குது, இதில் நாலாவதாக ஒரு ஆள் வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தால் தண்டச்சோத்துக்கு உட்காந்துருந்தா நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம தங்கமயிலோட அம்மா பாக்கியம் வந்து ரொம்ப இதாக பேசுவாங்க. என் வயிற்றுலேருந்து தான் பிறந்திருக்கேன், ஊரில் இருக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ அறிவாக இருக்குதுங்க, ஆனால் கடைசியில் என் வயிற்றுல பிறந்தது என்னடான்னா இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ம தங்கமயில வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏம்மா இப்படி சாப்பிடும்போது தேவையில்லாமல் இது பண்ணுற அப்படிங்கும். அப்புறம் என்ன சொல்கிற, கட்டின கட்டி கட்டிட்டு வந்து கட்டின புருஷனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்க தெரியல, மாமனார் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்க துப்பு இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம தங்கமயில வந்து திட்டுவாங்க. என்னதான் இப்படி பண்ணி வச்சிருக்காலும் இதெல்லாம் என் வயிற்றுல பிறந்ததானா என்னமோ தெ தெரியலை, இல்லை ஆஸ்பத்திரியிலேருந்து மாற்றிக்கான தூக்கிட்டு வந்துட்டோனா என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது உடனே நம்ம சுடர் கேட்பாங்க, ஏம்மா பண்ணுறத பையெல்லாம் நீ பண்ணிட்டு இப்போ எதுக்குமா அக்காவை இது பண்ணுற அப்படின்னு, நீ வாயை மூடிட்டு இல்லைன்னா உன் காலை உடச்சி விட்ருவேன், ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம சுடரை சத்தம் போடுவாங்க. நீ எதுக்குமா அப்படி தேவையில்லாமல் பேசுகிற அப்படிங்குமே, ஒரு நாமா இவளுக்கு தண்டச்சோறு போட்டு உட்கார்றது வைக்கிறதுக்கு தான் நான் இவளை கட்டி கொடுத்தேனா, வசதிக்கு தகுந்த மீ மிகுந்து தானே நான் இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுவாங்க. அப்போ வந்து நம்ம தங்கமயில் வந்து கோவிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நம்ம சரவணனுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சரவணன் வந்து நம்ம தங்கமயிலோட நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே வந்து நம்ம தங்கமயில் வந்து முன்னாள் காலத்து காதலி வந்து அஞ்சலியை பார்த்து அவங்கக்கிட்ட வா அவங்க வந்து அஞ்சலி வந்து நம்ம சரவணனுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. மெசேஜ் பண்ணவும் ஒவ்வொன்றா கேள்வி கேட்கவும் நான் தே சும்மா இருக்க டயத்தில் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இந்த கடைசியில் வந்து நம்ம சரவணனும் அஞ்சலி ஒன்று சேர போகிறாங்களா, இல்லை நம்ம மறுபடியும் நம்ம தங்கமயில் கூட தான் நம்ம சரவணன் சேர்ந்து வாழ போகிறாரா அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.